சீமானுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இந்த தலைப்புல தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி வரைவை யாருமே படிக்கல, அது அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்த முடியல அப்படின்னு தவித்த காலம் போயிட்டு நாம் தமிழர் கட்சி கொள்கையுடைய வரைவுகள் அனைத்தையும் திராவிடமும் ஆரியமும் மாஞ்சி மாஞ்சி படிச்சு அவர்கள் அந்த வேலையில பார்த்துட்டு இருக்காங்க போல. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் எதையெல்லாம் பேசி வந்தாரோ அதையெல்லாம் கேலி கிண்டல் பண்ண கும்பல்கள் இப்ப அதையே திருடி அவர்கள் ஏதோ வந்து இந்த விஷயத்தை இப்பதான் கண்டுபிடித்தது போல மக்களிடம் ஏமாற்றி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் நாம் தமிழர் கட்சியை பயணித்து நாம் தமிழர் கட்சியுடைய அத்தனை விடயங்களையும் அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளணுங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக நம்மாழ்வாரிடம் பேசி அவர் மறைந்த பிறகு அவரது பெயரிலே விருது வழங்கப்படும் நம்ம ஆட்சி வந்த பிறகு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா முன்னொரு காலத்துல இருந்து இது பேசப்பட்ட நிகழ்வு. ஆனா இப்ப ஆரிய கும்பல், குறிப்பாக ஆர் என் ரவி இருக்கார் பாத்தீங்களா, ஆளுநர், அவர் வந்து இந்த ஆண்டு முதல் நம்மாழ்வார் விருது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விடயம்தான். ஆனாலும் கொஞ்சம் சுதாரிக்கணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தங்க பதக்கத்துடன் கூடிய இந்த நம்மாழ்வார் விருது தரோம் அப்படிங்கிறத அவங்க அறிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா திராவிட கும்பல்களும் இதே போல அண்ணன் சீமான் அவர்களுடைய பல விஷயங்களை திருட செஞ்சிருக்காங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் ஆளுநர் ரவி அவர்கள் இன்றைய தினம் சென்னையில நடைபெற்ற திருவள்ளுவர் திருநாள்ல என்ன பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பிரதமர் மோடி அவர்களுடைய அந்த கொள்கை எல்லாமே திருவள்ளுவர் கிட்ட இருந்தா கத்துக்கிட்டது. திருவள்ளுவருடைய கொள்கையை தான் உலகம் முழுவதும் அவர் பரப்பியிருக்காரு. காரணம் என்னன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு திருவள்ளுவர் பக்தர் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. கேட்கும் போது அனைவருக்குமே வந்து பரவாயில்லையே, அந்த நாதஸ் திருந்திட்டானா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஆச்சரியம் வரும். ஆனா அதுக்கு அடுத்தே அவர் என்ன பதிவு பண்றாருன்னா, கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக அப்படிங்கிற அந்த குறளின் அடிப்படையில தான் புதிய கல்விக் கொள்கையை உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போடுறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம தேசிய கல்விக் கொள்கையுடைய அடிநாதமே திருவள்ளுவர் கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ புதிய கல்விக் கொள்கை உருவாகிறதுக்கு காரணம் யாருன்னா திருவள்ளுவராம். ஏன்னா எழுபது ஆண்டு காலமாக பிரிட்டிஷ் அவர்களுடைய பாடத்திட்டத்தினை படிச்சு நமக்கு அந்த அளவுக்கு அறிவே வளரல. அதனால இனிமே தேசிய கல்விக் கொள்கையை நீங்க படிங்க, உங்களுடைய அறிவை வளர்த்துக்கங்க அப்படின்னு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சொல்கிறாரு. ஒரு பக்கம் வந்து ஒரு மகிழ்வான செய்தியை பகிரலான்னும் போது அதே நேரத்துல என்ன வேலையை பார்த்திருக்காருங்கிறதையும் நம்ம போட்டு உடைக்க வேண்டியதா இருக்கு. இந்த ரெண்டு விடயத்தை பத்தி நீங்க நினைக்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிட்டு போங்க.